Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களின் தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் Nithya Mariappan Audio Novels சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே சக்தி. கண்ணாம்பூச்சி 8. காதல் ஒரு மாயாவி. ஏன் அதை மாயாவி என்கிறேன் தெரியுமா? அந்த மாயாவியின் மந்திரக்கோள் அசைவில் இதயத்திற்கு ரெக்கை முளைக்கும். அர்த்தமற்ற வார்த்தைகளாக அத்துணை நாட்கள் எண்ணிய யாவும் அற்புத வாக்காக தோற்றமளிக்கும். மூளையின் செல்கள் வேலை நிறுத்தம் செய்து இதயத்திற்கு அதிகப்படியான பணிச்சுமை ஏறும். காதலிப்பவர் உதிர்க்கும் ஒற்றை வார்த்தை, ஒற்றை புன்னகை, ஒற்றை பார்வையில்தான் இந்த உலகமே சுற்றுகிறது என்ற மாயையை உண்டாக்கும். ரோஹிணியின் டைரி குறிப்பில் இருந்து. என் கைய புடிச்சுக்கோ ரோஹிணி, பயப்படாத என்றபடி கரத்தை நீட்டினான் உதயச்சந்திரன். கண்களை இறுக மூடி வியர்த்து வழிந்த ரோஹிணியோ, உங்க கைய பிடிக்கணும்னா கண்ணை திறக்கணுமே, அப்ப நான் நிக்கிற உயரம் ஃபீல் ஆகி மயங்கி விழுந்துடுவேன் உதய், பிளீஸ் எப்படியாச்சும் இங்க இருந்து கூட்டிட்டு போயிடுங்க என்றாள். இருவரும் தற்போது நிற்பது அந்தரத்தில் சாகச விளையாட்டுக்காக மரங்களுக்கு இடையே கட்டப்பட்டிருந்த கயிற்றில். நெடுயுயர்ந்த மரங்கள் வரிசையாக நிற்க அவற்றில் ஒன்றின் மீது கட்டப்பட்டிருந்த சிறிய மரவீட்டிலிருந்து பாலம் போல் ஆரம்பித்த அந்த கயிறு சற்று தொலைவில் இன்னொரு மரத்தில் கட்டப்பட்டிருந்த மரவீட்டில் சென்று முடிவடைந்தது. இடையிடையே ரப்பர் டயர்கள் கயிற்றோடு பிணைக்கப்பட்டிருந்தன. அந்த கயிற்று பாலத்தில் நடப்பவர்களின் உடலில் பாதுகாப்புக்காக பெடல்கள் இணைக்கப்பட்டிருந்தன. தடுமாறி விழுந்தாலும் கீழே விழாதபடி அவை அவர்களை காக்கும். இத்தனை பாதுகாப்புக்கு பிறகும் ரோஹிணிக்கு அதன் மீது நடக்க பயம். எப்படியோ உதயச்சந்திரனின் கரத்தை பற்றியபடியே பாதி தூரம் வந்துவிட்டவள் ஏதோ நினைவில் காலுக்கு கீழே இருக்கும் கயிற்றை பார்த்துவிட அந்த கயிற்றின் இடைவெளி வழியே கீழே புல்வெளியுடன் தெரிந்த தரை அவளை பீதிக்குள்ளாக்கவும் உதயச்சந்திரன் என்னென்னவோ சொல்லி அவள் பயத்தை போக்கிவிட எண்ணினாலும் அவள் கண்ணை திறப்பேனா என்று அடம் பிடித்தாள். பொறுமை இழந்தவன், ரோஹிணி ஒழுங்கா என் கையப்பிடி என்று அதட்ட அவளோ முடியாது என்று மறுப்பாய் தலையசைக்க அடுத்த வினாடி அவளது இடையை பற்றி தன்னருகே இழுத்தவன் தன்னோடு சேர்த்து இறுக்கமாக அணைத்துக் கொண்டான். ரோஹிணி அவனது திடீர் செய்கையில் விழிமலர்ந்தவள், என்ன பண்றீங்க உதய் என்று படபடப்புடன் நெளிய ஆரம்பிக்க, சும்மா கத்தக்கூடாது. இப்ப நீயும் நானும் சேர்ந்துதான் ரோப் கிராஸ் பண்ண போறோம். நான் உன்னை விட்டுட மாட்டேன்னு நீ நம்புறேல்ல என்று அவன் வினவ, ம் என்று ஒற்றை வார்த்தையில் பதிலளித்தாள் அவள். அப்ப டென்ஷன் ஆகாம குரங்கு குட்டியாட்டம் என்னை ஹக் பண்ணிக்கிட்டு மெதுவா காலை எடுத்து வை என்றான் உதயச்சந்திரன். ரோஹிணி அவனை முறைத்தபடியே, நான் குரங்கு குட்டினா நீங்க குரங்கு என்று பதிலடி கொடுத்த திருப்தியோடு நடக்க ஆரம்பித்தாள். ஏன் சொல்ல மாட்ட? அங்க கொஞ்சம் எட்டி பாரு, உன்னால எவ்வளவு பேர் ட்ரீ ஹவுஸ்ல வெயிட் பண்றாங்க, ஒவ்வொருத்தர் பார்வையிலையும் மேக்னா லாவா வலியுது என்று அவன் குறை கூற, எனக்கு தான் உயரம்னா பயம், நான் வரலன்னு சொன்னேன்ல, நீங்க தானே நான் வந்தாதான் ஆச்சுன்னு இழுத்துட்டு வந்தீங்க, அதுக்கு அனுபவிங்க என்றாள் ரோஹிணி. இப்படியே வாத விவாதம் நடந்தாலும் ஒரு வழியாக இன்னொரு முனையில் அமைந்திருந்த மர வீட்டை அடைந்து விட்டனர். உடலில் பாதுகாப்புக்காக மாட்டியிருந்த பெல்ட் வகையறாக்களை கலற்றி பொறுப்பாளரிடம் அளித்துவிட்டு அங்கிருந்து இறங்கினர் இருவரும். ஹனிமூனுக்கு வந்தோமா சர்வைவர் ஷோவுக்கு வந்தோமான்னு டவுட்டா இருக்கு. ரோஹிணியின் பேச்சில் அவனது இயல்பை மீறி சத்தமாக சிரித்து விட்டான் உதயச்சந்திரன். அவனுக்கு முன்னே நடந்து சென்றவள் நின்று, சிரிக்காதீங்க உதய் என்று ஆள்காட்டி விரலை நீட்டி மரட்டவும் அவன் இன்னும் சத்தமாக நகைத்தான். நான் புலம்புறது உங்களுக்கு சிரிப்பா இருக்குதா என்றவள் அவனது கழுத்தை நெரிப்பது போல கரத்தை கொண்டு செல்லவும், இப்போ என்னதான் பண்ணணுங்கிற என்று கேட்க, அதெல்லாம் பெரிய லிஸ்ட், நீங்க அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டீங்க என்று சொல்லிவிட்டு விறுவிறுவென நடக்க ஆரம்பித்தாள் ரோஹிணி. உதயச்சந்திரனோ அவளுக்கு ஈடாக வேகமாக நடை போட்டவன், உன்னோட எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னு சொன்னாதான் எனக்கு தெரியும் ரோஹிணி என்று வேண்டவும் நின்றவள், ஆஹா அப்ப நோட் பண்ணிக்கோங்க, நம்பர் 1, இப்படி யாரோ எவரோ மாதிரி 4 அடி தள்ளி வரதை நிறுத்திட்டு என் கூட நடக்கணும், முக்கியமா கைய கோர்த்துக்கிட்டு என்று கரங்களை கோர்த்து காமிக்கவும் செய்தாள். நெக்ஸ்ட் நம்பர் 2, என்ன கவனிக்கணும், ஐ மீன் நான் என்ன பண்றேன், எங்க பாக்குறேன், சிரிக்கிறேனா முறைக்கிறேனா, நான் யாரு கூட பேசுறேன், இதெல்லாம் நோட் பண்ணணும். Is இட்டே தான். அடுத்து கேளுங்க. நம்பர் 3, நான் படு மொக்கையா ட்ரெஸ் பண்ணி பிளெயின் ஃபேஸா இருந்தாலும் ரோஹிணி நீ ட்ரெஸ்ல நீ எவ்வளவு அழகா அம்சமா கியூட்டா இருக்க தெரியுமான்னு வர்ணிச்சு பாராட்டணும். சத்திய சோதனை. மேல சொல்லு. ஐயோடா ரொம்ப தான் அழுத்துக்கிறீங்க. இந்த கடுகடு மூஞ்சிய நான் காலேஜ் டைம்ல எவ்வளவு வர்ணிச்சு பாராட்டியிருப்பேன். இத்தனை நாட்கள் அவனிடம் கூறாததை போகிற போக்கில் உளறிவிட்டாள் ரோஹிணி. உதயசந்திரன் புருவம் சுருக்கியவன் காலேஜ் டைம்லயா என்று வினவ, இதற்கு மேல் மறைத்தாக வேண்டிய கட்டாயம் என்ன?
ஆமா, ஃப்ரம் டே ஒன் உங்களை பத்தி பேசி பேசியே மாலுவோட காதை பஞ்சர் ஆக்கியிருக்கேன்னு தெரியுமா? ஆனா உங்களுக்கு நம்மளோட ஃபர்ஸ்ட் மீட் கூட ஞாபகம் இல்ல. உதயச்சந்திரனுக்கு இத்தகவல் புதிது. கூடவே தன் மனைவி தன்னை ரசித்திருக்கிறாள் என்ற எண்ணம் அவனுக்குள் சந்தோஷத்தை விதைத்தது. இன்ட்ரெஸ்டிங், மேல சொல்லு. நான் என்ன கதையா சொல்றேன்? இந்த மூளை இருக்குதே, அது கோல்டன் ரூல்ஸ் ஆஃப் அக்கௌண்டன்சில ஆரம்பிச்சு இன்கம் டேக்ஸ் அமெண்ட்மெண்ட் வரைக்கும் எல்லாத்தையும் நல்ல ஞாபகம் வச்சுக்கும். ஆனா சொந்த பொண்டாட்டிய எப்ப ஃபர்ஸ்ட் பார்த்தோங்கிறத மட்டும் மறந்துடும். பயாலஜிக்கல் மிராக்கல் சொன்னவள் வேகமாக நடக்க ஆரம்பிக்க உதயச்சந்திரன் வேகமாக அவள் முன்னே வந்து நின்று அவள் கரத்தை தன் கரத்துடன் கோர்த்து கொண்டான். ரோஹிணி பார்க்கவும் ரூல் நம்பர் 1 என்றான். குட் பாய் என்று அவள் பாராட்டு பத்திரம் வாசிக்கவும் மகிழ்ந்தவன், இந்த ட்ரெஸ் உனக்கு நல்லா இருக்கு ரோஹிணி, நீ பாக்குறதுக்கு என்ன சொல்றது என்று யோசிக்க, ஐயா சாமி, நீங்க நல்லா இருக்குன்னு சொன்னதே போதும். எப்பவும் பேசுறதை விட இன்னைக்கு 10 வார்த்தை அதிகமா பேசிருக்கீங்க. Good improvement, keep it up என்று ரோஹிணி புகழவும் மீண்டும் புன்னகை கீற்று உதயச்சந்திரனின் இதழில். காலேஜ் டேஸ்ல நீயும் நானும் அடிக்கடி பேசியிருக்கோம். ஆனா நீ இவ்ளோ ஃபீல் பண்ற அளவுக்கு உனக்கு நான் முக்கியமானவனா இருந்தேனா என்ன? பொதுவாக மனிதர்களுக்கு ஒரு இயல்பு உண்டு. தனக்கு நெருக்கமானவர்களுக்கு தான் எவ்வளவு முக்கியம் என்பதை அவர்கள் வாயிலேயே சொல்லி கேட்டு குதூகலிப்பதுதான் அது. அந்த இயல்புக்கு உதயச்சந்திரன் மட்டும் விதிவிலக்கல்லவே. கூடவே கடந்த 7 தினங்களில் பேசாத அனைத்தையும் கொட்டி தீர்க்க வேண்டிய அவசியம் ரோஹிணிக்கும் இருந்தது. எனவே ஹில் வியூவை காணும் வகையில் கிடந்த இருக்கையில் அவனுடன் அமர்ந்தவள் கல்லூரி முதல் நாளில் அவனை சந்தித்ததில் இருந்து அவன் மீதான ஈர்ப்பு வளர்ந்த விதம் வரை அனைத்தையும் ரசனையுடன் விளக்க. என்னோட கிரஷ் லிஸ்ட் ரொம்ப பெருசு. அதுல இருந்து யாரையும் நான் நேர்ல பார்த்ததில்ல. First time day to day லைஃப்ல நான் க்ரஷ்ஷா நினைச்சு ரசிச்சது உங்களை மட்டும்தான் தெரியுமா? நீங்க எப்பவுமே செக்டு ஷர்ட் போட்டு டக்கின் பண்ணிட்டு தான் காலேஜுக்கு வருவீங்க. அந்த அவுட்ஃபிட் பார்த்துட்டு என் கிளாஸ் பொண்ணுங்க உங்களை செம்மையா கலாய்ப்பாங்க. பட் எனக்கு உங்களோட ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல், ஹேர் ஸ்டைலை ஆரம்பிச்சு அடிக்கடி இந்த ஸ்பெக்ஸோட சைட் ஃப்ரேமை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அதட்டலா பேசுவீங்களே, அந்த மேனரிசம் வரைக்கும் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். இங்க யாரையும் சைட் அடிச்சு நான் பார்த்ததில்ல. அப்புறம் எங்களோட பிஸ்னஸ் கம்யூனிகேஷன் சார் உங்களை பத்தி அடிக்கடி புகழ்ந்துட்டே இருப்பார். கண்கள் ஜொலிக்க ரோஹிணி பேசிக்கொண்டே செல்ல உதயச்சந்திரன் அவளது பேச்சில் லயத்து போனான். அவளைப் போலவே வெளிப்படையாக சொல்லாவிடினும் அவனுக்குமே அவளுடன் ஆன முதல் சந்திப்பிலிருந்து அனைத்துமே நினைவிருந்தது. ஆனால் அவளிடம் சொல்லாமல் வேண்டுமென்றே வேறொரு சந்திப்பை குறிப்பு காட்டி சீண்டியிருந்தான்.
துடுக்குத்தனமும் குறும்பும் நிறைந்த சிறு பெண்ணொருத்தியை சந்தித்த சுவாரஸ்யமான தருணங்களை மறக்கும் அளவுக்கு அவனது ஞாபக சக்தி ஒன்றும் அவ்வளவு மோசமானதில்லை. சந்தித்த தருணங்களில் எல்லாம் விவாதம் செய்தவளுக்கு தன்னை இந்தளவு பிடிக்கும் என்று அவனுக்கு தெரியாதே. இதோ இப்போது அவளை அதை சொல்லவும் அவன் மனதில் எதிர்பார்ப்பொன்று மொட்டவிழ்ந்தது. உனக்கு என் மேல இருந்தது கிரஷ் ஃபீல் மட்டும்தானா ரோஹிணி? அவன் கேட்ட தோணியே இல்லை என்று சொல்லிவிடேன் என்று கோரிக்கை விடுப்பது போல்தான் இருந்தது. ஆனால் அவனது உண்மை விளம்பி மனைவியோ ஆமாம் என்றுதான் பதிலளித்தாள். கூடுதலாக இன்னொரு விளக்கமும் அளித்தாள். மாலு இருக்கால, அவளுக்கு உங்களை நான் லவ் பண்றேன்னு டவுட். ஆனா நான் கிளியர் கட்டா சொல்லிட்டேன், சீனியர் என்னோட க்ரஷ் மட்டும்தானு. நீங்களே சொல்லுங்க உதய், லவ் எவ்வளோ சீரியஸ் ஆனது. அதுல கமிட்மெண்ட், எக்ஸ்பெக்டேஷன், சண்டை, சமாதானம், லொட்டு லொசுக்குன்னு 1000 ப்ராப்ளம் இருக்கும். என்னால் அதை ஹேண்டில் பண்ண முடியாதுன்னு தான் நான் காதல்ங்கிற ஒன்றை பத்தி யோசிக்கவே இல்லை. ஏனோ உதயச்சந்திரனுக்கு அவளது பதில் சோர்வை உண்டாக்கியது. அப்பவும் லவ் பண்ணல, ஓகே, இப்பவும் அப்படிதானா? ஓரக்கண்ணால் பார்த்தபடியே அவன் வினவவும் ரோஹிணியிடம் பதில் இல்லை. அவள் மலங்க மலங்க விரிக்கவும், சரி ரொம்ப யோசிக்காத, லஞ்சு சாப்பிடலாமா, let's go என்று எழுந்தான் உதயச்சந்திரன். ரோஹிணியும் மறுபேச்சின்றி அவனுடன் கிளம்பிவிட்டாள். ஆனால் மதிய உணவு உண்ணும் போதும் சரி, அதை தொடர்ந்து வெளியே சுற்றி திரிந்துவிட்டு ரிசார்ட்டுக்கு திரும்பிய போதும் சரி, உதயச்சந்திரனின் முகத்தில் சிரிப்பே இல்லை. இரவில் கேம்ப் ஃபயர் அருகே அமர்ந்திருந்த போதும் அவன் முகம் உம்மென்று இருக்கவும் ரோஹிணி பொறுக்க முடியாமல் கேட்டே விட்டாள். டைட்டானிக் கப்பலோட விலை இருக்குமா? விறகு குவைகளின் மீது முட்டி மோதிக்கொண்டு எரியும் தீயின் மஞ்சள் வண்ண ஜுவாலைகளை கண்ணகற்றாமல் பார்த்து கொண்டிருந்தவன் மனைவியின் இந்த திடீர் கேள்விக்கு அர்த்தம் புரியாமல் விழித்தான். அர்த்தமே தெரியாது என்கையில் எங்கிருந்து பதில் வரும்? கேள்விதான் பிறந்தது அவனிடமும். எதோட விலைய பத்தி கேட்கிற ரோஹிணி? உங்களோட கவிழ்ந்து போன கப்பலோட விலையை தான் கேட்டேன் என்றாள் அவள். என்னோட கப்பலா? மீண்டும் புரியாமல் விழித்தவன் பின்னர் அர்த்தம் புரிபடவும், ஓ, எந்த கப்பல் கவிழ்ந்துச்சு இப்படி இருக்கன்னு இன்டைரக்டா கேட்கிறியாக்கும் என்றான். ஷப்பா, இப்பவாச்சும் புரிஞ்சுதே. சொல்லுங்க, ஏன் இந்த சோகம்? நான் உங்களை லவ் பண்ணலன்னு சொன்னதுக்கு தானே? பதில் கூறாது மீண்டும் தீயின் ஜுவாலைகளை வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தவனுக்கு வழக்கம் போல் மனதிற்குள் பட்டப்பெயரை வழங்கிவிட்டு தோளை தொட்டு தன் புறம் திருப்பினாள் ரோஹிணி.
I am talking to you. என்னை பாருங்க. நான் உங்களை அப்பந்தான் லவ் பண்ணலன்னு சொன்னேன் உதய். இப்போ ரொம்ப ரொம்ப லவ் பண்றேன். எவ்வளவுன்னு கேட்காதீங்க ப்ளீஸ். லவ்ல எந்த மெஷர்மெண்ட் வச்சு அளப்பாங்கன்னு எனக்கு தெரியாது என்றவள் அவனது அழுத்தமான மோவாயை பற்றி தனது கரங்களால் ஏந்தி கொண்டாள். நான் விளையாடல. I am seriously speaking. I love you so much. அப்படி உங்களை பிடிக்கலைன்னா ஃபோட்டோ கூட காட்டாம பொண்ணு பார்க்க வந்தப்பவே துரத்தி விட்டிருப்பேன். இது அரேஞ்ச் மேரேஜ் தான். ஆனா நீங்க எனக்கு தெரியாத யாரோ ஒருத்தர் இல்லை. ஒரு காலத்துல நான் பார்த்து இம்ப்ரெஸ் ஆன நீங்க எனக்கு ஹப்பியா வரப்போறதை நினைச்சு நான் எவ்வளோ சந்தோஷப்பட்டேன் தெரியுமா? வெறும் க்ரஷ்ஷா உங்களை பார்த்தப்ப உங்க மேல எனக்கு எந்த உரிமை உணர்வும் வந்தது கிடையாது. ஆனா நீங்க எனக்கு தான் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க எனக்கு மட்டும் சொந்தமானவர் அப்படின்னு என் மனசு சொல்லுச்சு உதய். அப்ப இருந்தே I fall in love with you. உதயச்சந்திரனின் கருவிழிகளில் கர்வம் மின்னியது. என் மனைவி என்னை இந்த அளவுக்கு காதலிக்கிறாள் என்ற கர்வம் அது. உடனே அவன் ஏதோ கூற வர ரோஹிணியின் தளிர் விரல்கள் அவன் இதழை மூடியது. உடனே நீங்களும் என்னை லவ் பண்றீங்களான்னு கேட்க மாட்டேன். Because இந்த 8 நாள்ல உங்களோட ஒவ்வொரு கண்ணசைவிலையும் நான் காதலை பார்க்கறேன் உதய். நீங்க வாயால சொல்ல மாட்டீங்க. ஏன்னா நீங்க பக்கா பிராக்டிக்கல் பர்சன். காதலை வார்த்தையில கொட்டுறதை விட செயல்ல காட்டுறவர் என் புருஷர் என்று சொல்லிவிட்டு தயக்கமின்றி அவனது கன்னத்தில் இதழ் பதித்தாள் ரோஹிணி. அவளின் இதழ் ஸ்பரிசத்தில் உருகி போனவன் அதன் பின்னர் ரோஹிணியை விட்டு அகலவே இல்லை. விரல்களோடு விரல்கள் கோர்த்து இரவின் இனிமையை ரசித்தபடி ரிசார்ட் அறைக்குள் புகுந்தவர்களின் இதயங்களும் இணைந்து கொள்ள அவர்களின் சம்சார சாரகத்தில் காதல் தீயானது பற்றி கொண்டு இனிய இல்லறத்தின் முகவுரையை அவர்களின் வாழ்க்கை குறிப்பேட்டின் வண்ண பக்கங்களில் அழுத்தமாக எழுத ஆரம்பித்தது.